அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் மொழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நல்லடியாராகவும் நபியாகவும் பனு இஸ்ரேல்களுக்கு இறை தூதராகவும் திகழ்ந்தார்கள். இவர்கள் ஈராக்கின் பிரபலமான நைன்வா என்னும் நகரில் பிறந்தார்கள். இதே நகரின் நேர்வழிக்காக இவர்களை அல்லாஹ் தாலா நபியாக அனுப்பினான். இங்கிருந்த மக்கள் இறை மறுப்பு மற்றும் இணை வைத்தல் ஆகிய மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடந்தனர். இவருடைய நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட காலமாக அல்லாஹை வழிபடுமாறு வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் நபியின் பேச்சை கேளாமல் தங்களின் மூட கொள்கையில் உறுதியாக இருந்ததுடன் நபி அவர்களை கேலி கிண்டல் பேசலானார்கள். இம்மக்களின் தரங்கட்ட இச்செயல் பரவலாகிய போது நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறை தண்டனையை இறக்குமாறு துஆ செய்துவிட்டு அந்நகரை விட்டும் வெளியேறினார்கள். அதன் பிறகு இறை தண்டனை இறங்குவதற்கான அறிகுறி தென்பட்டது. இதை கண்ட அந்த மக்கள் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாகவே அல்லாஹ்வுடைய நபிதான் என உணரலானார்கள். எனவே அந்நகர மக்களுக்கு அவர்களின் தலைவர்களும் நகரை விட்டும் வெளியே சென்று அங்கு ஒரு மைதானத்தில் ஒன்று திரண்டு தேம்பி தேம்பி அழுது தங்களின் பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாஹ்விடம் மன்றாடினார்கள். இணை வைத்த குற்றத்திற்காகவும் அழுது கதறி மன்னிப்பு கோரினார்கள். அல்லாஹ் தாலா இவர்களின் மன்றாட்டத்தை ஏற்று மன்னித்து நோவினை செய்யும் தண்டனையை விலக்கினான். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். சிறிதளவு தண்ணீரில் பரக்காத். ஜியாத் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நான் ஒரு பயணம் மேற்கொண்டேன். பயணத்தின் போது நபி அவர்கள் என்னிடம், சகோதரா, உம்மிடம் தண்ணீர் உள்ளதா என்றார்கள். நானும் ஆம், தோல் பையில் சிறிது என கூறினேன், சிறிதளவு இருக்கிறது என கூறினேன். அது தங்களுக்கு போதாதே என்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி என்னிடம் தாருங்கள் என்றார்கள். நானும் அவ்வாறே செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது திருக்கரத்தை அதனுள் வைத்தார்கள். நபி அவர்களின் விரல்களில் நடுவிலிருந்து நீரூற்று போல் தண்ணீர் பீரிட்டது. நாங்கள் எல்லோரும் அதை கொண்டே ஒழு செய்தோம். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. முதல் விசாரணை தொழுகை பற்றிய. மறுமை நாளில் அடியானிடம் முதன் முதன்மையாக தொழுகை பற்றி தான் விசாரிக்கப்படும். அது சரியாக இருந்தால் மற்ற எல்லா அமல்களும் சரியாக இருக்கும். அதில் கோளாறு இருந்தால் மற்ற யாவும் கோளாறாக தான் இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி.
பாவ மீட்சிக்கான துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை செய்ததாக அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹும்ம கஃபிர்லி ஜித்தி வ ஹஸ்லி, யா அல்லாஹ், நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக என்ற துஆவாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மஸ்ஜிதில் குப்பையை அகற்றுதல். பள்ளிவாசலில் உள்ள குப்பை கூளங்களை அகற்றி சுத்தம் செய்வது அழகிய கண்களுடைய ஹூர், அதாவது சொர்க்க கண் கன்னிகளுக்கான மகரமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனை பொய் என கூறுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்து இன்னும் உண்மை உண்மையான இந்த குர்ஆன் தன்னிடம் வந்தபோது பொய்ப்பிப்பவனை விட பெரும் அநியாயக்காரன் யார்? அத்தகைய நிராகரிப்பவர்களுக்கு நரகில் தங்குமிடம் இல்லையா என சூரா ஜுமரிலே அல்லாஹ் கேட்கின்றான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. இரணம் அல்லாஹ்வின் விருப்பப்படியே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தன் மொத்த அடியார்களுக்கும் உணவை விசாலமாக்கிவிட்டால் அவர்கள் பூமியில் அட்டூழியம் செய்ய தொடங்கி விடுவார்கள். ஆகவே அவன் தான் விரும்பிய அளவு இறக்கி வைக்கிறான். நிச்சயமாக அவன் தன் அடியார்கள் நன்கறிபவன், உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நாற்பது ஆண்டுகள் வரை வேதனை. கொழுத்த ஒட்டகத்தின் கழுத்தளவு பருமனுள்ள பாம்புகள் நரகத்தில் உள்ளன. அவற்றில் ஒன்று ஒரு முறை கொத்திவிட்டால் அதன் விஷத்தின் கடுமை நாற்பது ஆண்டுகள் வரை இருக்கும். இதே போன்று சினை பிடித்த கோவேறு கழுதையின் பருமனுள்ள தோள்களும் நரகத்தில் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று ஒரு முறை கொட்டிவிட்டால் அதன் வேதனை நாற்பது ஆண்டுகள் வரை நீடிக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். ஆரோக்கியத்தை பேணும் முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பானங்களில் ஊத மாட்டார்கள், பாத்திரத்தில் மூச்சு காற்றை விடமாட்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, மருத்துவர்களின் கருத்தாவது, சுவாசத்தின் மூலம் வெளிவரும் காற்றில் வியாதிக்கு தகுந்தவாறு லட்சக்கணக்கான கிருமிகள் இருக்கின்றன. மனிதன் பாத்திரத்தில் மூன்று தடவை ஊதினாலும் அல்லது மூச்சை உள்ளிழுத்தாலும் அந்த கிருமிகள் பரவி ஆரோக்கியத்தை பாதிப்பது நிரூபணமாகியுள்ளது. பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. உங்களில் யாவராவது தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறவும், அதை கேட்டவர் யர்ஹமுல்லாஹ் என கூறுவோம். இதற்கு பதில் கூறும் வண்ணம் யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலக்கும் என தும்மியவர் கூறவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு நம்மளை தவிர்ந்திருக்க கூறியிருக்கிறானோ, எந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க செய்ய நாடியிருக்கின்றானோ அதை விட்டு பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து மதரசா ஆரம்பிக்குது. அதை நம் தங்கள் வீட்டு குழந்தைகளை இன்ஷா அல்லாஹ் அனுப்பிச்சு வைங்க.